உங்களுக்கு ஒரு வேர்ட்பிரஸ் சைட்டில் வந்து பேஜ் எப்படி கிரியேட் பண்ணுறது, போஸ்ட் எப்படி கிரியேட் பண்ணுறது நம்ம வந்து பார்க்க போகிறோம். அதில் போஸ்ட் கிரியேட் பண்ணுறது வந்து பார்க்க போகிறோம். இந்த போஸ்ட்டு அப்படிங்கிறது வரும்போது நம்ம வேர்ட்பிரஸ் சைட்டில் முன்னாக போனீங்கன்னா உங்களுக்கு டேஷ்போர்டுன்னு சொல்லி ஒன்று வரும். டபுள் அட்மின் லாகின் பண்ணிங்கன்னா லாகின் பண்ண உடனேவும் இங்கே போஸ்டர்ஸ் அப்படின்னு சொல்லி இருக்கும். இந்த போஸ்டர்ஸில் வந்து இது ஆல் போஸ்ட்டு, இது வந்து ஆடு போஸ்ட்டு. இந்த போஸ்டர்ஸுங்கிறது எது கிரியேட் பண்ணுறோம் அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து புதுசு புதுசாக டே டு டே கண்டென்ட் வந்து போட்டுருக்கிறோம் இல்லையா, அது பேஜஸாக போடுறத விட ஒரு போஸ்டர்ஸாக போடுறது நல்லது. போஸ்ட்னா ஒரு தகவல் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இன்றைக்கி இருக்கிற தகவல் நாளைக்கு இருக்காது, நாளைக்கு இருக்கிற தகவல் நாளைக்குன்னு மாறிக்கிட்டே இருக்கும். அப்படி மாறிட்டு இருக்கிற தகவலை வந்து வெளிப்படுத்துறதுக்கு தான் நம்ம வந்து போஸ்டர்ஸுங்கிறத யூஸ் பண்ணுறோம். இந்த போஸ்டர்ஸில் கேட்டகரிஸ் இருக்கும். போஸ்டர்ஸில் நிறைய விதமான கேட்டகரிஸ் இருக்கும். இப்போ வந்து உதாரணத்துக்கு ஒரு ஒரு டாக்டர் சைட் இருக்குது அப்படின்னா, ஈவன் ஃபிசியோதெரப்பி சைட் இருக்குது அப்படின்னா, அவங்க வந்து மசாஜ்னு ஒரு விஷயம் வச்சுருப்பாங்க. அது ஒரு கேட்டகரி சம்மந்தமாக அந்த மசாஜில் என்னென்னலாம் மஸ் வியாதிக்கெலாம் மசாஜ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு வியாதியும் இது பண்ணி அப்போ அந்த மசாஜுங்களாம் ஆட் பண்ணுவாங்க. இதே வந்து எக்ஸசைஸ்னு சொல்லி வச்சுருக்காங்கன்னா அதில் போய் அந்த அந்த கேட்டகரியில் போய் அதை ஆட் பண்ணுவாங்க. அப்போது அதுக்கு கேட்டகரிஸ் வந்து உருவாக்குவோம். அப்படி நம்ம ஒரே வியாதிக்கு மல்டிபிள் கேட்டகரிஸில் வந்து ட்ரீட்மெண்ட் வந்து பண்ணுவோம். அப்படி இருக்கிறதுக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், கேட்டகரிஸ் அப்படிங்கிறத சூஸ் பண்ணுறோம். அப்புறம் டேக்ஸ் டேக்ஸ் அப்படிங்கிறது என்னென்னா சிம்பிளாக வந்து ஈஸியாக சர்ச் பண்ணி எடுத்துக்கிறதுக்காக. இப்போது போனு, அதுக்கப்புறம் வந்து டை, மசில்ஸு, இப்படிலாம் சிம்பிள் சிம்பிளாக யூஸ் பண்ணுறோம் இல்லையா. இது எல்லாத்தையுமே வந்து ஒரு டிசீஸுன்னு எடுத்துக்கும் போது அதில் மல்டிபிள் வேர்ட்ஸ் இருக்கும். அந்த வேர்ட்ஸை வந்து ஷார்ட் ஃபார்மில் புரிஞ்சிக்கிற மாதிரி டேக்ஸ் டேக்ஸாக நம்ம வந்து போட்டு வச்சுக்கிறதுக்காக இருக்கிறது தான் டேக்ஸ் அப்படிங்கிறது. இந்த டேக்ஸோட யூசேஜ் என்ன அப்படின்னா, நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ டேக்ஸ் ஆட் பண்ணி எதில் ஆட் பண்ணி வைக்கிறோமோ அந்த டேக்ஸை வந்து நம்ம எந்த போஸ்ட்டுக்கு ஆட் பண்ணுறோமோ அந்த போஸ்ட் மூலமாக கூகுள் சர்ச் இன்ஜினில் வந்து யூஸ் ஆகும். அதுக்காக ஸோ அந்த டேக்ஸை வந்து நீங்கள் அப்புறம் பார்த்துக்குவோம், சரிங்களா. ஃபஸ்ட்டு வந்து கேட்டகரிஸ் வந்து பார்க்கும்போது கேட்டகரிஸ் வந்து ஃபஸ்ட்டு உருவாக்கணும். எதுக்குன்னா ஒரு போஸ்ட்டு போகிறதுக்கு முன்னாடி கேட்டகரிஸ் உருவாக்கிட்டால் தான் நம்ம என்ன போஸ்ட்டு போடுறோமோ அந்த போஸ்ட்டில் வந்து அந்த கேட்டகரிஸை ஆட் பண்ண முடியும். ஸோ அந்த கேட்டகரி செட் பண்ணுறதுக்கு இங்கே வந்து நேம் அப்படின்னு இருக்கும். ஸோ சிம்பிளாக அந்த நேம் மட்டும் கொடுத்தா போதும். ஏற்கனவே அவர் வீடியோஸ் கொடுத்துருக்கோமா, இதில் எடிட் பண்ணிங்கன்னா இங்கே அவர் வீடியோஸ் அப்படிங்கிறதுல ஒரு கேட்டகரி இருக்குது. அதுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவர் வீடியோஸ்னு சொல்லி ஸ்லக்குங்கிறது என்னென்னா இதுலேருந்து எடுத்துக்கிறது தான், அதுவே எடுத்துக்கும். இது பேரண்ட் கேட்டகரி. இப்போ அவர் வீடியோஸுக்கு கீழே நம்ம வந்து நிறையா கேட்டகரிஸ் போட போகிறோம்னா அப்போ நம்ம இதை செலக்ட் பண்ணோம்னா செலக்ட் பண்ணி வச்சோம்னா அது பேரண்ட் கீழே வரும். இப்படி நான் வந்து இதுக்கு கீழே எதுவுமே இல்லைங்கும் போது இதுவே டேரெக்டாக பேரண்ட் கேட்டகரி, சைல்டு கேட்டகரி கிடையாது. இங்கே கீழே டிஸ்கிரிப்ஷன் போட்டுக்கலாங்க. எது நான் டைப் பண்ணல, நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் அவர் வீடியோஸில் என்னெல்லாம் போட போகிறீங்க, எதெல்லாம் வந்து அவர் வீடியோஸுடைய பேஜில் வந்து இருக்க போகுது அப்படிங்கிற டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா இதை சம் டைம்ஸ் வந்து கஸ்டமர் வந்து அந்த கேட்டகரிஸ் பேஜில் பார்த்து படிப்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா கூகுளில் வந்து சர்ச் பண்ணுறதுக்கு இது வந்து யூஸ் ஆகும். ஸோ அப்படி யூஸ்ஃபுல் பண்ணுறதுக்கு இது வந்து ரொம்ப ஒரு உபயோகமான ஒரு இடமா வந்து இருக்கும். அதுக்காக தான் டிஸ்கிரிப்ஷன் யூஸ் பண்ணுறது. இந்த ஆட் எஸ்இஓ செட்டிங்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷனில் யூஸ் ஆகக்கூடிய விஷயம். ஸோ இதுக்கு இந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா unlock custom text companies bonus அப்படின்லாம் போட்டிருக்காங்கன்னா இதெல்லாம் வந்து அந்த இந்த ப்ரோ அப்படின்னா என்னன்னா காசு கட்டி வாங்கணும். காசு கட்டி வாங்குறதுக்காக ஒரு விஷயம். வேண்டாம் அப்படின்னா இந்த பிளக்கின்ஸை வந்து நம்ம வந்து எடுத்து விட்றலாம். சரிங்களா? ஸோ இப்போது கேட்டகரிஸில் இது மட்டும் தான் மெயினாக வந்து இருக்கும். அப்போது கேட்டகரிஸ்க்கான ஏஐ செட்டிங்ஸில் அவங்க என்ன பண்ணுறாங்க, ப்ரோ வெர்ஷன் அப்படின்னு போட்டிருந்தாலே ப்ரோ ஃபீச்சர் அப்படின்னாலே கேட்டகரி சிக்ஸ்க்கு வந்து search engine optimise search engine optimise அப்படிங்கிறது கூகுளில் போய் நம்ம ஒரு வெப்சைட் நேம் போட்டு இல்லை உங்கள் பேரை போட்டு தேடணும்னா ஒன்று எடுத்துகிட்டு வருது இல்லையா, அதுக்கு பேர் தான் சர்ச் இன்ஜின் ஆப்டிமைசேஷன் அப்படிங்கிறது. அந்த இடத்துல யூஸ் ஆகக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது தான் இது. இதை வந்து ஏஐஓஎஸ்இஓ அப்படிங்கிற அந்த ஒரு பிளக்கின் உருவாக்கினவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா கேட்டகரி சம்மந்தமான விஷயத்தில் வரும்போது மட்டும் நீ காசு கட்டி வாங்கினா தான் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து மென்ஷன் பண்ணுறாங்க. அதுதான் இங்கே காரணம், வேற ஒன்றும் இல்லை. சம் ஃபீச்சர்ஸை மட்டும் ஃப்ரீயாக கொடுத்துட்டு மீதி ஃபீச்சர்ஸ்க்கு வந்து எல்லாமே வேணும் அப்படின்னா நீங்கள் காசு கட்டி வாங்கிக்கணும்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பார்ட்டு எல்லா வேர்ட்பிரஸ்லையும் வந்து இருக்காது. ஸோ பிளக்கின் போட்டதுனால இங்கே இருக்குது. நம்ம வேண்டாங்க போது நம்ம ரிமூவ் பண்ணி விட்டுலாம். இப்போ இதில் வந்து நார்மலாக இருக்கிறதுனா நேமு, ஸ்லக்கு, பேரண்ட்டு கேட்டகரி மாதிரி இருக்கும். அப்போ அவர் வீடியோஸ்னு போட்டாச்சு, இது பண்ணியாச்சு. அப்படிங்கும்போது கேட்டகரிஸ் வந்து ஒன்று உருவாயிடுச்சு. இதே மாதிரி தான் எல்லா கேட்டகரிஸுமே இருக்கும். சிம்பிள் பேசிக்கில் நேம் போட்டுக்கணும். நேம் போட்டு மட்டும் நீங்கள் விட்டுட்டு டிஸ்கிரிப்ஷன் எதுவும் போடாமல் இருந்தால் கூட கேட்டகரிஸ் வந்து உருவாயிரும். அப்போ லிஸ்ட்டு வரும். இந்த அன் அன்கேட்டகரிஸ் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக வேர்ட்பிரஸ் இன்ஸ்டால் பண்ணி இருக்கும். அதில் எந்த கேட்டகரி நான் மென்ஷன் பண்ணல அப்படின்னு சொல்லி இருக்கிறது தான் அன்கேட்டகரிஸ் அப்படிங்கிறது. அப்போது இது முடிச்சாச்சு. இது முடிச்சதுக்கப்புறம் வந்து ஆல் போஸ்டர்ஸ் அப்படிங்கிறதுல இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஆல் போஸ்டரில் கிளிக் பண்ணி வச்ச உடனேவும் வீடியோஸு கீழேயே எல்லா கேட்டகரியுமே வந்திருக்கும். ஏன்னா இது வீடியோஸை பற்றி தான் மென் மெயினாக மென்ஷன் பண்ணிக்கிறோம். இந்த அவர் வீடியோஸுக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம், இப்போ இதில் இருக்குதுன்னு வச்சிங்களேன், இப்போ ஒரு பிசியோ கேர் வெல்னஸ் அப்படின்னு இருக்குது அப்படின்னா இங்கே போய் பிளேலிஸ்ட் இருக்குது இல்லையா, இந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கிற மாதிரியேவும் ரெண்டு கேட்டகரி உருவாக்குனா உருவாக்கலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போது இந்த பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணியாச்சு. கிளிக் பண்ணிட்டு இதை கிளிக் பண்ணுறோம். இதை கிளிக் பண்ண உடனேவும் நமக்கு இங்கே வந்து ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆகும்போது எல்லா பிளேலிஸ்ட் இந்த பிளேலிஸ்ட் இது எல்லாமே வந்து ரன் ஆக தொடங்கும். நம்ம ரன் ஆகிறதுக்கு முன்னாடி நமக்கு தேவையானது என்ன அப்படின்னா இந்த டைட்டில் தான்.
Hi, அனைவருக்கும் வணக்கம். நான்.
ஸோ இந்த டைட்டிலை வந்து என்ன பண்ணுறேன், இந்த டைட்டிலை நான் காப்பி பண்ணிக்கிறேன். இதுவே வந்து ஒரு யூடியூப் கிரியேட்டராக இருக்கார் அப்படின்னா அவர் அவருக்குள்ளேயே போய் என்ன பண்ணிக்கலாம், போய் எடுக்கணும்னா எடுத்துக்கலாம். இப்படி செலக்ட் பண்ணிங்கன்னா இப்போ உங்களுக்கு காப்பி பண்ண தெரியாதவங்க யாராக இருந்தீங்கன்னா இப்படி செலக்ட் பண்ணிட்டு ரைட் கிளிக் கொடுத்து காப்பின்னு சொல்லி கொடுக்கலாம், அல்லது கண்ட்ரோல் சின்னு சொல்லி கீபோர்டில் ப்ரெஸ் பண்ணலாம். இங்கேயே ஷார்ட்கட் இருக்கும். இப்போ இதை காப்பி பண்ணிவிட்டு அதை எடுத்துகிட்டு வந்து என்ன பண்ணுறேன், நான் இங்கே இருக்கக்கூடிய கேட்ட சப் கேட்டகரிஸ் வந்து உருவாக்குறதுக்கு போகிறேன். ஏன்னா வீடியோஸுங்கிறது பொதுவான கேட்டகரி. அதுக்குள்ளே போய் எனக்கு இது சம்மந்தமான வீடியோஸ்லாம் அதுக்குள்ளே போகணுங்கும் போது நான் இந்த இடத்துல போய் கண்ட்ரோல் வி கொடுத்து அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிட்டேன். பேஸ்ட் பண்ணிட்டு இங்கே நீங்கள் நேம் மாற்றுறதுனால மாற்றிக்கலாம். நான் ஜஸ்ட் எக்ஸாம்பிளுக்காக நான் அப்படியே போட்டுறேன். சரிங்களா? அப்படியே போடும்போது இந்த ஹேஷ்டேக்கில் இருக்க முடியும். இந்த ஹேஷ்டேக்ங்கிறது கூகுளில் தேடி வர்றதுக்காக. சரி, இது மட்டும் இப்படி இருக்கட்டும் அப்படி வச்சுட்டு இங்கே போய் பேரண்ட் கேட்டில் போய் அவர் வீடியோஸ் அப்படின்னு கிளிக் பண்ணிட்டு ஆட் கேட்டகரி அப்படின்னு சொல்லி கொடுத்துட்றோம். கொடுத்தாச்சுன்னா ஒரு கேட்டகரி வந்து ஆட் ஆயிடுச்சா, இது பேரண்ட் கேட்டகரி, அது கீழே ரெண்டு கோடு போட்டிருக்குதா, இது வந்து சைல்டு கேட்டகரின்னு அர்த்தம். இப்போ என்ன பண்ணுறேன் நான், மறுபடியும் இப்போ போஸ்ட்டுக்கு போகிறேன். இன்னொரு கேட்டகரி உருவாக்கிடுவோம், இன்னொன்று தான் இருக்குது, அதையும் வந்து உருவாக்குறது பாருங்கள். அதுக்கு எப்படின்னா அதுக்கு இதே மாதிரி இதில் போய் back back button or யூடியூப்ல இருந்தாங்கன்னா அவங்களுடைய பேஜுக்குள்ளே பண்ணிக்கலாம்.
Hi, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் கமல.
இதில் போயிட்டு இந்த இதில் ஃபுட் மசாஜ் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ணிக்கிறேன். இதை கிளிக் பண்ணி
Hi, அனைவருக்கும்.
இதில் போய் ஃபுட் மசாஜ் அப்படிங்கிறதுல இதை கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணிட்டு இதை அப்படியே செலக்ட் பண்ணி காப்பி அப்படின்னு கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு இங்கே வந்து மறுபடியும் ஒரு new add category control V paste பண்ணிடுறேன். பேஸ்ட் பண்ணிட்டு அவர் வீடியோஸ் ஆல்ரெடி பேரண்ட் செலக்ட் பண்ணி வச்சிருக்குது. இப்போ ஆட் கேட்டகரி கொடுத்துட்றேன். கொடுத்த உடனே ரெண்டு பேரண்ட் கேட்டகரி உருவாயிடுச்சு. ஓகே, ஸோ இனிமேல் இதுக்குள்ளே நீங்கள் பேரண்ட் கேட்டகரி உருவாக்கணும்னா உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே நம்ம இதில் உருவாக்கிக்கிறோம். அப்போ இதுக்குள்ளே ஒரு பேரண்ட் கேட்டகரினா என்ன பண்ணணும், இப்போ டிஃபால்ட்டாக இருக்கிறத என்ன பண்ணிடணும், புதுசாக நீங்கள் வந்து பேரண்ட் கேட்டகரி போடுற மாதிரி இதை எடுத்து விட்டுறணும். நன் எடுத்து விட்டுறணும். நன் எடுத்து விட்டு போட்டிங்கன்னா தான் மெயின் பேரண்ட் கேட்டகரியாக வரும். நன் எடுக்காமல் நீங்கள் ஏதாவது ஒரு கேட்டகரி செலக்ட் பண்ணி இருந்துச்சு அப்படின்னா அப்படியே போட்டிங்கன்னா அதுக்குள்ளே சைல்டு கேட்டகரியாக போயிடும். சரி, இப்போ சைல்டு கேட்டகரியாக அது வந்துருச்சு, எனக்கு இது மெயின் கேட்டகரியாக மாற்றினா பண்ண முடியுமா? ஆ, எடிட் கொடுத்தீங்கன்னா எடிட் கொடுக்கும்போது இப்படி ஓப்பன் ஆகும். ஓப்பன் ஆன உடனே அதில் போய் அவர் வீடியோஸ் இருக்கு இல்லையா, அதை வந்து நன்னு பண்ணிட்டீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து அப்டேட் கொடுக்கணும். அப்டேட் கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அது என்ன வந்துடும் உங்களுக்கு, அது மெயின் கேட்டகரியாக மாறிடும். சரிங்களா? அப்போ மெயின் கேட்டகரியாக மாறிடுச்சுன்னா இப்போ கேட்டகரிஸ் கிளிக் பண்ணிங்கன்னா தெரியும். கேட்டகரிஸ் கிளிக் பண்ணிட்டு நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா இப்போ மெயின் கேட்டகரியாக மாறிடுச்சு. ஓகேவா? அப்போது சப் கேட்டகரியாக நம்ம மாற்றிக்க முடியும். சப் கேட்டகரிக்குள்ளே சப் கேட்டகரி சப் கேட்டகரி போட முடியும். அந்த சப் கேட்டகரி போட்டதையே திரும்ப வந்து மெயின் கேட்டகரியாக மாற்றுறதுக்கான வாய்ப்பும் வந்து இருக்குது. அப்போ இதை நீங்கள் வந்து உங்களோட இதில் என்ன பண்ணுங்க, இப்போ இதை குயிக் எடிட் கொடுத்து நான் என்ன பண்ணிக்கலாம், இதை அப்படியேவும் ஏதாவது மாற்ற முடிஞ்சதுன்னா இங்கே டெக்ஸ்ட் மாற்றினா மாற்றிக்கலாம். சரிங்களா? நான் மாற்றலை. அதுக்கப்புறம் டேட் கொடுத்தா டெலிட் ஆயிரும். வியூ கொடுத்தா அந்த கேட்டகரி வியூ ஆகும். இந்த கேட்டகரி கொடுத்தோம்னா இந்த கேட்டகரி வந்து வியூ ஆகும். என்ன இதுன்னு சொல்லிட்டு அந்த பேஜுக்குள்ளே போய் இப்போது இதை வந்து எடிட் பண்ணி மறுபடியும் நான் என்ன பண்ணுறேன், இந்த அவர் வீடியோஸ்குள்ளேயே நான் திரும்ப இது பண்ணுறேன். எடிட் கொடுக்குறேன். எடிட் கொடுத்துட்டு இதில் போயிட்டு பேரண்ட் கேட்டகரி செலக்ட் பண்ணி அவர் வீடியோஸ் வந்து கிளிக் பண்ணிடுறேன். கிளிக் பண்ணிட்டு கீழே வந்து அப்டேட் கொடுத்துட்றேன். கொடுத்த உடனேவும் அப்டேட் ஆகி கேட்டகரிஸ் வந்து அதுக்குள்ளே வந்து போயிடும். அதை தெரிஞ்சுக்கணும்னா இங்கே கோ டு கேட்டகரிஸ் இல்லையா, இதை கிளிக் பண்ணால் இது என்ன பண்ணணும், எடிட் பண்ணும்போது மட்டும் இங்கே லிஸ்ட்டு வராது. கோ டு கேட்டகரிஸ் கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே வந்து இங்கே வந்துடும். வந்துருச்சா? இப்போ போஸ்ட்டுக்கு போகிறோம். ஆல் போஸ்ட்டுக்கு போயிட்டு ஏற்கனவே இருக்கிற போஸ்ட்டில் நம்ம the secret of walking better அப்படிங்கிறது எந்த இதுக்குள்ளே வருதுன்னு பார்ப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இதுதான் இருக்குது. சரி, இது அப்படியே ஒன்று இருக்கட்டும். நம்ம இன்னொரு கேட்டகரி ஓப்பன் பண்ணுறதுக்கு பக்கத்துலேயேவும் இதில் வந்து இப்படி ப்ரௌசர் மேலே வச்சு ரைட் கிளிக் பண்ணி ஆட் நியூ டேப் அப்படின்னு ரைட் கொடுத்தீங்கன்னா ரைட் அப்படின்னு கொடுத்தா ரைட்டில் வந்துடும். வந்ததுக்கப்புறம் நம்ம இதை பேஸ்ட் பண்ணி இங்கே வச்சுக்கிறோம். வச்சுட்டு எதுக்குன்னா இதுலேருந்து நம்ம காப்பி பண்ணி போட்டோம்னா போட்டுக்கிறதுக்காக. ஓகே, எடுத்து இதில் வந்து பேக் பண்ணி கொடுத்துருவோம். அதாவது பேக் பண்ணி வச்சோம்ல, இப்போ பேக் பண்ணி கொடுத்தோம்னா இங்கே வந்துடும். இங்கே வந்த உடனேவும் இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இருக்கு இல்லையா, இதுதான் அந்த கேட்டகரியாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இங்கே ஆ இதில் போய் பார்த்தோம்னா நம்ம போட்ட அந்த வீடியோஸ் வந்து கண்டிப்பாக வந்து இதுக்குள்ளே வந்து இருக்கும் ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் இருக்கிறதுல.
Hi, வணக்கம். நான் டாக்டர்.
ஸோ அப்போது என்ன பண்ணுறேன், இந்த போஸ்ட்டில் போய் இந்த சீக்ரெட் ஆஃப் வாக்கிங் இருக்குல்ல, அதை வந்து எடிட் குயிக் எடிட் கொடுத்தா இங்கே வருதான்னு பார்ப்போம். வந்துருச்சுன்னா நம்ம இங்கேயே மாற்றிக்கலாம். இங்கே என்னென்ன இருக்குது, அவர் வீடியோஸ் இருக்குது, இங்கேயே வந்துருச்சா. இப்போது இந்த ஃபுட் மசாஜ் அப்படிங்கிறதுல வந்து அந்த இந்த சீக்ரெட் ஆஃப் வாக்கிங் பெட்டர் அப்படிங்கிறது இல்லை. அப்படிங்கும்போது ஸ்ட்ரெச்சிங் அப்படிங்கிற எக்ஸசைஸில் தான் இருக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிக்கிறோம். இப்போ அவர் வீடியோஸில் கிளிக் பண்ணாலும் இருக்கிற மாதிரி இதில் கிளிக் பண்ண வச்சுக்கிறோம் மல்டி பர்பஸ்க்காக. கேட்டகரியில் போய் இந்த கேட்டகரியில் பார்த்தாலும் இருக்கணும், மெயின் கேட்டகரியில் பார்த்தாலும் இருக்கணுங்கிறதுக்காக. அப்படிங்கும்போது டிக் பண்ணிவிட்டு இங்கே நீங்கள் அப்டேட்னு கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இப்போ ரெண்டு இடத்துலையுமே அது வந்து வந்துடும். ரெண்டுலையுமே வந்துருச்சா? இப்படி ரெண்டு கேட்டகரி காமிக்குதா? இப்படி ரெண்டு இடத்துலையுமே அது வந்து வந்துடும். ஓகேவா? ஸோ இப்போ இது ஒன்று இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், எடிட் கொடுக்குறோம். இது டைட்டில் மட்டும் ஒன்றுமே போடாமல் இருக்கிறாங்க. உள்ளே போய் வீடியோ ஏதாவது இருக்கான்னு பார்ப்போம். சீக்கிரம் சீக்கிரம் லோட் ஆகணும். ஸ்லோவாக இப்போ வந்து இப்போ ரெண்டு இருக்கு இல்லையா? இப்போ அன்வான்டாக ரெண்டு இருக்கிற மாதிரி தெரியுது இல்லை? இங்கே வந்து ஏர் டைட்டில் வந்து போடணும். இப்போ இந்த வீடியோ என்னவா இருக்குது, இப்போ இது வேண்டாம் அப்படின்னா இது என்ன பண்ணிடுறோம், இது வேண்டாம் அப்படிங்கும்போது இங்கே ஒன்றுமே எழுதலை. இதை இப்படி கிளிக் பண்ணி டெலிட்னு கொடுத்தாச்சுன்னா இது வந்து போயிடும். போயிடுச்சா? அப்புறம் இது வந்து இருக்குது. இதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், இது ஒன்றுமே தெரில அப்படின்னா இப்போ வந்துருச்சு. ஸோ என்ன பண்ணிருக்காங்க, ஸ்ட்ரெச்சிங் த சீக்ரெட்டிங் சைக்கிளிங் ஃபாஸ்டர்னு போட்டுருக்காங்க. இந்த வீடியோ தான் அங்கே போட்டுருக்குது. ஸோ இந்த வீடியோக்கான டைட்டில் நம்ம வந்து எடுக்கணும் அப்படின்னா இங்கேயே நம்ம டைப் பண்ணால் டைப் பண்ணிக்கலாம். மேலே இந்த ஏர் டைட்டில் இருக்குல்ல, அதில் போய் நம்ம டைப் பண்ணுறதுனா டைப் பண்ணிக்கலாம். அப்படி டைப் பண்ண வேண்டாம், இந்த இந்த எஸ்இசிஆர்இடி அப்படின்னு போட்டேன். இவங்க டைப் பண்ணால் டைப் பண்ணிக்கலாம். அப்படி டைப் பண்ண வேண்டாம் அப்படின்னா டைட்டில் காப்பி பண்ணி போடணுன்னா போடலாம். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும், இந்த வீடியோவை எடுக்கணும். அப்போ இந்த வீடியோ எடுக்கணும் போது இந்த வீடியோ எதில் இருக்குது, இதில் இருக்கா இல்லை இதில் இருக்கா? ஸோ இந்த கன்ஃபியூஸ் வேண்டாம் அப்படின்னா என்ன பண்ணிடணும், இதை இந்த வீடியோவையே நீங்கள் கிளிக் பண்ணி பார்க்க முடியும். இதை கிளிக் பண்ணி இங்கேருந்து பார்க்க முடியலன்னா என்ன பண்ணணும்னா, ஃபஸ்ட்டு வந்து இந்த பேஜ் இருக்கு இல்லையா, அந்த பேஜுக்கு வந்து போகணும். அதுக்கு இதில் பப்ளிஷ் கொடுக்கணும். நீங்கள் பப்ளிஷ் கொடுக்காம இருந்தால் அந்த பேஜுக்கு போக முடியாது. ஸோ இவங்க இதுக்கு முன்னாடி போட்டவங்க டைட்டில் போடாதனால இது பண்ணல. ஸோ அதனால் பப்ளிஷ்ங்கிறது கொடுக்குறோம். ஒரு புது பேஜ் ஆட் பண்ணுற மாதிரி தான். இப்போ பப்ளிஷ்டு கொடுக்கும்போது நமக்கு இங்கே கீழே கேட்டகரி செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்து இருக்கும். இங்கே கீழே கேட்டகரி செலக்ட் பண்ணுறதுக்கு ஆப்ஷன் வந்து இருக்கும். இங்கே என்ன அசைன் ஏ கேட்டகரின்னு இருக்கா, சஜஷன் அசைன் ஏ கேட்டகரி. இதை கிளிக் பண்ணி இதில் போய் ஆல்ரெடி அவர் வீடியோஸ்ங்கிறதுல அசைன் ஆயிருக்குது. இப்போ நான் எக்ஸ்ட்ரா இதுக்கு எனக்கு இதில் வேணும்னு நினச்சேன்னா என்ன பண்ணுறேன், நான் ஸ்ட்ரெச்சிங் அப்படின்னு போட்டுக்கிறேன். ஏன்னா ஸ்ட்ரெச்சிங் தான் போட்டிருக்குது. அப்படிங்கும்போது இது இதில் தான் வரும். ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்னு போட்டு பப்ளிஷ்னு சொல்லி கொடுத்துறேன்.
கொடுத்தாச்சுன்னா இது வந்து வியூ போஸ்ட் நீங்கள் காமிக்குதா, அடுத்து இங்கே ஒரு ஐக்கான் காமிக்குதா. ஸோ ஒன்று இதை கிளிக் பண்ணி போய்க்கலாம், அல்லது இதை கிளிக் பண்ணி அந்த வியூ போஸ்ட்டுக்கு போகலாம். இப்போ நான் இதை கிளிக் பண்ணி என்ன பண்ணுறேன், கண்ட்ரோலை பிடிச்சி கிளிக் பண்ணுறேன். கீபோர்டில் கண்ட்ரோலை பிடிச்சிட்டு கிளிக் பண்ணால் நியூ டேப் வந்து ஓப்பன் ஆகும். இப்போது அடுத்ததில் வந்து ஓப்பன் ஆனது இது ஓப்பன் ஆகிடுது. ஓப்பன் ஆகும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த சீக்ரெட் மட்டும்தான் இருக்குது. இங்கே வீடியோ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகும். ஒரு சில நேரத்தில் ஸ்பீடாக வந்துடும், ஒரு சில நேரத்தில் ஸ்லோவாக வந்து வரும். ஏன்னா நெட்டை பொறுத்து நமக்கு எப்படி ஒர்க் ஆகுது. இப்போ தான் ஸ்பீடாக வந்துருச்சா? ஸோ புதுசாக லோட் ஆகும்போது கொஞ்சம் ஸ்லோவாகிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு வந்து வரும். நீ மேலே வந்து ரொட்டேட்டே இருக்கும். இப்போ இப்படி அந்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த இடத்துல போய் இதை இப்படி செலக்ட் பண்ணி ஃபஸ்ட்டு சொன்னோம் இல்லையா, அதே மாதிரி காப்பி அப்படின்னு கொடுத்து அந்த காப்பியானது எடுத்து வந்து இங்கே வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கணும், அவ்வளோதான். ஸோ நியூ டேட்டில் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணிக்கலாம், அல்லது இப்படி நம்ம டைப் பண்ணி பண்ணிக்கலாங்கிறதுக்காக தான் உங்களுக்கு இதை சொல்ல வந்தேன், வேறு ஒன்றும் இல்லை. மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக கிடையாது. ஸோ ஒரு போஸ்ட்டில் நம்ம ஒரு பேஜ் டைட்டில் போடும்போது அதை நீங்கள் உங்களோட இதில் போய் நீங்கள் காப்பி பண்ணி பேஸ்ட் பண்ணலாம், அல்லது இது பண்ணலாம். இப்போ இது கிளிக் பண்ணிட்டேன், இதில் போய் நான் யூடியூப்பில் போய் பார்க்குறேன். இந்த இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா யூடியூப்பில் பார்க்க முடியும். ஒரு பிளாக்கில் போட்டுக்கிறது, வேர்ட் ப்ரெஸ்ஸில் போட்டுக்கிறதுலையுமே.
Hi, அனைவருக்கும் வணக்கம்.
இப்போது இந்த விஷயம் பேச சொல்லியிருக்கக்கூடிய விஷயத்துக்கான டைட்டில் வந்து கீழே வரும்.
வணக்கம் பிசியோதெரபிஸ்ட். இன்னைக்கு நம்ம.
கீழே வ இந்த டைட்டில் கீழே வந்தோடனே இந்த டைட்டில் என்ன பண்ணுறேன், இப்படி கா செலக்ட் பண்ணி காப்பின்னு கொடுத்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து நான் வந்து பேஸ்ட் சொல்லி போட்டுக்கிறேன். ஏற்கனவே இருந்ததுனால அது வரமாட்டேது அப்படின்னா என்ன பண்ணணும், அதை இப்படி ஹோம் கொடுத்துட்டு டெலிட், இது டெலிட் பண்ணிடுறோம். டெலிட் பண்ணிட்டு கண்ட்ரோல் வி கொடுக்கும்போது வருதா, எக்ஸ்ட்ரா ஸ்பேஸ் இருந்தாலும் அப்படி வருது. நீங்கள் என்ன பண்ணணும், பேக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அது வந்து போயிடும். சம்டைம்ஸ் அப்படி போகல அப்படின்னா என்ன பண்ணணும், இப்போது இதை நீங்கள் வந்து பப்ளிஷ் கொடுக்கும்போது கூட சேவ் கொடுக்கும்போதும் அது என்ன காணாயிரும், சரிங்களா? ஸோ இது ஒரு மெத்தேடு. இப்படி போஸ்ட்டை வந்து எடிட் பண்ணுறதுக்கும் அதுக்கப்புறம் சேவ் பண்ணுறதுக்கும் டைட்டில் எடிட் பண்ணுறதுக்கும் கற்றுக்கிட்டாச்சு இல்லையா? இப்போ நீங்கள் போய் இந்த போஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம சீக்ரெட் மட்டும் தான் வச்சுருந்தோம். இப்போ போய் பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல் டைட்டில் வந்துருக்கும். இப்போ இதுக்கு வந்து கீழே வந்து இறக்கி வைக்கணும். டைட்டில் ரொம்ப ஓரத்தில் ஏறி இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம அப்புறமா இறக்கி வைக்கிறதா பார்த்துக்குவோம், சரிங்களா? எப்படி இது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ தற்சமயத்துக்கு உங்களுக்கு டைட்டில் ஆட் பண்ணிட்டீங்களா? ஆட் பண்ணதுக்கப்புறமா இங்கே வந்து வந்துடுச்சு உங்களுக்கு. ஸோ இது லோட் ஆயிடுச்சுன்னா கண்டென்ட் வந்து வந்துடும், லோட் ஆகிட்டு இருக்குது. ஸோ இதுதான் வந்து ஒரு போஸ்ட் ஆட் பண்ணுறதுக்கான மெத்தேடு. போஸ்ட் ஆட் பண்ணதுக்கப்புறம் கேட்டகரி ஆட் பண்ணுறதுக்கான மெத்தேடு, அதுக்கப்புறம் அதில் டைட்டில் சேஞ்ச் பண்ணுறதுக்கான மெத்தேடு எல்லாமே. இப்போ புதுசாக வந்து நான் ஒரு வீடியோ போடணும்னு ஆசைப்பட்டால் அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு புது போஸ்ட் இருக்குது. இப்போ இதில் வந்து பேக் டு இன்ட்ர செட்டன் இருக்குதா, அப்போ இதை கிளிக் பண்ண நான் கிளிக் பண்ணும்போது இங்கே வருது இல்லை, இதில் இருக்கக்கூடியதில் நான் இந்த இடத்துல வேறு ஏதாவது பண்ணால் இது வீடியோ சம்மந்தமாக இருக்கான வீடியோ மட்டும் தான் போட்டு காமிக்க போகிறேன். ஸோ கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாங்கிறதுனால இப்போ இதை கிளிக் பண்ணிக்கிறோம். கிளிக் பண்ணிட்டு நம்ம என்ன பண்ணுறோம், இங்கே போய் ஆடு போஸ்ட் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணுறோம். ஆடு போஸ்ட்னு கிளிக் பண்ணிட்டு அங்கே போனவுடனே ஃபஸ்ட் இதே மாதிரி டைட்டில் வரும். நம்ம வேற ஒரு வீடியோவை எடுத்துக்குவோம். வேறு வீடியோ எடுத்துக்கிறதுக்கு இதில் போய் குயிக் மார்னிங் ஸ்ட்ரக்சர் அப்படின்னு சொல்லி கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணோன்னே இது ஓப்பன் ஆயிடுச்சு. ஏற்கனவே செலக்ட் பண்ணி வச்சிருந்ததுனால ஈஸியாக வந்து அப்படியே இருக்குது. நம்ம அப்படியே என்ன பண்ணிக்கிறோம், அதை காப்பி பண்ணி ஆடு நியூ போஸ்ட் இதில் டைட்டில் ஃபஸ்ட்.